இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
கேரள தலைநகரான திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ள விழிஞ்சம் துறைமுகம் நாட்டின் முதல் மெகா டிரான்ஸ்ஷிப்மெண்ட் கொள்கலன் முனையமாகும். adani குழும நிறுவனத்தால் கடந்த 2014ஆம் ஆண்டு இந்த துறைமுகத்தின் கட்டுமான பணிகள் துவங்கப்பட்ட போதும் பெரும் மழையுடன் வந்த ஒக்கி புயல், கொரோனா நோய் தொற்று போன்ற பேரிடர்கள் கட்டுமான பணிகளில் தொய்வை ஏற்படுத்தின. அதன் காரணமாக 10 ஆண்டுகள் கழித்து முதற்கட்ட கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி விழிஞ்சம் துறைமுகத்தை திறந்து வைத்து நாட்டிற்காக அர்ப்பணித்தார். கேரளாவில் புதிய தொழில்கள் தொடங்குவது கடினம் என்ற பிம்பம் விழிஞ்சம் துறைமுகத்தின் உருவாக்கத்தால் தகர்த்தெறியப்பட்டது. இந்த துறைமுகத்திற்கு இதுவரை 8,000 கோடி ரூபாய்க்கும் மேல் செலவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இதுவே கேரள மாநிலத்தின் மிகப்பெரிய தனியார் முதலீடாகவும் இருந்து வருகிறது. விழிஞ்சம் துறைமுகத்தில் இயற்கையாக உள்ள 20 மீட்டருக்கும் ஆழமான கடல் பகுதி உலகின் மிகப்பெரிய கப்பல்கள் துறைமுகத்திற்குள் எளிதாக வந்து செல்ல வழியமைத்தது. ஒரே ஆண்டில் சுமார் 400க்கும் மேற்பட்ட சிறிய மற்றும் பெரிய ரக கப்பல்கள் இந்த துறைமுகத்தின் சேவையை பயன்படுத்தியுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. நாட்டின் முதல் ஆட்டோமேட்டிக் துறைமுகமாக உருவான விழிஞ்சம் துறைமுகம் ஆண்கள் மட்டுமே ஈடுபடுத்தப்பட்டு வந்த லோடிங் மற்றும் அன்லோடிங் போன்ற கடினமான பணிகளில் பெண்களும் சிறப்பாக செயல்பட வழிவகுத்தது. தற்போது ஒரு ஃபேஸ் மட்டுமே செயல்பட்டு வரும் விழிஞ்சம் துறைமுகத்தில் ஏற்கனவே 2000த்திற்கும் மேற்பட்டோர் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வேலைவாய்ப்பை பெற்று வருகின்றனர். இன்னும் சில ஆண்டுகளுக்குள் இரண்டாம் பேஸின் பணிகளும் நிறைவடைந்து பயன்பாட்டிற்கு வரும் பட்சத்தில் ஏறக்குறைய 10,000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த துறைமுகத்தால் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சர்வதேச கடல் வழித்தடத்தில் இருந்து வெறும் 10 நாட்டிக்கல் மைல் தொலைவில் உள்ள இந்த துறைமுகம் செயல்படத் தொடங்கிய ஒரே ஆண்டில் சர்வதேச அளவில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. விழிஞ்சம் துறைமுகத்தின் உருவாக்கத்தால் இலங்கையின் கொழும்பு துறைமுகத்தை நம்பியிருந்த பல இந்திய கப்பல்களுக்கு ஒவ்வொரு பயணத்தின் போதும் பல நூறு அமெரிக்க டாலர்கள் மிச்சமாகி வருகிறது. இது இந்தியாவின் பணம் வெளிநாடுகளுக்கு செல்வதை தடுத்து நாட்டின் பொருளாதாரம் பெருமளவு உயர மிக பெரும் வரப்பிரசாதமாக மாறியுள்ளது. திருவனந்தபுரம் விமான நிலையத்தின் பராமரிப்பு பணிகளையும் adani குழும நிறுவனமே மேற்கொண்டு வரும் நிலையில் அதே நகரில் இந்த துறைமுகமும் அமைந்துள்ளது. குரூ சேஞ்ச் போன்ற காரணங்களுக்காக பல்வேறு கப்பல்கள் நாடி வரும் வாய்ப்பையும் அதிகரித்துள்ளது. அதேபோல எரிவாயு நிரப்பும் வசதிகளையும் இந்த துறைமுகத்தில் உருவாக்கப் போவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ள நிலையில் அதற்காகவும் பல்வேறு கப்பல்கள் இந்த துறைமுகத்தை பயன்படுத்தும் நிலை உருவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கடல் வாணிபத்தில் சீனாவின் ஆதிக்கத்தை முறியடிக்க விழிஞ்சம் துறைமுகம் இந்தியாவிற்கு பேருதவியாக இருக்கும் என நம்பப்படுகிறது. உருவான ஒரே ஆண்டில் நெதர்லாந்தின் ரோட்டர்டாம், லாஸ் ஏஞ்சல்ஸ் போன்ற உலகத்தரம் வாய்ந்த துறைமுகங்களுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் விழிஞ்சம் துறைமுகம் வளர்ச்சியடைந்துள்ளது. இந்த துறைமுகத்தால் எந்தவித சுற்றுச்சூழல் பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்பதற்காகவே adani குழும நிறுவனம் தங்கள் விழிஞ்சம் துறைமுகத்திற்கான மொத்த முதலீட்டில் இருந்து பெரும் பங்கை சுற்றுச்சூழல் ஆராய்ச்சிக்காக ஒதுக்கியுள்ளது. இதன் காரணமாக பல்வேறு இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளால் மூளை சலவை செய்யப்பட்டு இந்த துறைமுகத்திற்கு எதிராக போராடிய மக்கள் தற்போது விழிஞ்சம் துறைமுகத்திற்கு அருகே அரசு கொண்டுவர நினைக்கும் திட்ட ஒப்பந்தங்களை adani குழுமத்திடமே ஒப்படைக்க வலியுறுத்தி வருகின்றனர். இந்த அளவிற்கு மக்கள் மனதில் நம்பிக்கையையும் நன்மதிப்பையும் சம்பாதித்து உள்ள விழிஞ்சம் துறைமுகம் 2025ஆம் ஆண்டிற்கு முன்பே அமைந்திருந்தால் கடல் வாணிபத்தில் இந்தியா மிகப்பெரிய அளவில் கோலோச்சியிருக்கும் என கடல் வாணிப நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
தேர்தல் அரசியல்வாதிகளுக்கான களமா அல்லது ஜனங்களின் களமா? ஒருபுறம் அரசியல்வாதிகள் வகுக்கும் வியூகம், மறுபுறம் ஜனங்கள் போடும் கணக்கு. இறுதி வெற்றி யாருக்கு? தெரிந்து கொள்ள களமிறங்கும் Tamil Janam. ஆகஸ்ட் 1 முதல் இணைந்திருங்கள் Tamil Janam தொலைக்காட்சியுடன்.